இப்போ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, love marriage. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் love marriage யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு நான் சொல்கிற கிரக நிலையை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது மேச ராசி ஒருத்தர் வந்து மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. மேச லக்னம், மேச லக்னத்தில் பிறந்த ஒருத்தர், இது ஒரு ஷாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். இப்போ மேச லக்னத்தில் பிறந்த ஒரு நபர் லவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அந்த லவ் சக்ஸஸ் ஆகுமா இல்லை பிரிவினையை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம இப்போ மேலோட்டமாக பார்க்கலாம். லக்னத்துக்கு அஞ்சாவது அதிபதி சூரிய பகவான், அதே போல் ஏழாவது அதிபதி சுக்கிர பகவான். இப்போ நீங்கள் இந்த மேசத்துக்கு பாருங்கள், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் என்னாகும்? சுக்கிரன் சூரியன்கிட்ட அஸ்தமனம் ஆவார். இப்போது இந்த ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லக்னத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சூரியனும் சுக்கிரனும் மேச லக்னத்தில் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு காதல் ஜெயமாகுமா அப்படின்னா ஜெயமாகும். ஏன் அப்படின்னா இங்கே சூரியன் உச்சம் பெற்று இருக்கார். மேசத்தில் சூரியன் உச்சம். இவர் அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி. அஞ்சாவது வீடுங்கிறது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது முன் ஜென்ம பந்தம்னு சொல்லலாம் சூரியனை மேச ராசிக்கு. அப்போ முன் ஜென்ம பந்தம் அப்படிங்கிறவர் லக்னத்திலே போய் அமர்ந்துட்டார்.
அதே போல் ஏழாவது வீடு அப்படிங்கிறது கணவன் அல்லது மனைவியை சொல்லும். அப்படிங்கும்போது அவரும் போய் லக்னத்திலே உட்காந்துட்டாங்க. இங்கே சூரியனும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் லக்னத்திலே இருக்காங்க. ஒரு விதத்தில் சுக்கிரன் சூரியன்ட்ட அஸ்தமனமாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்கே சூரியன் உச்சம் பெற்று இருக்கார். அப்போ சூரியன் வந்து அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதியாகவும் வர்றார். அப்போ அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதியாகவும் வரும்போது அது பூர்வ புண்ணியம், விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஜென்மத்திலே விட்ட குறை தொட்ட குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறது தான் இந்த முன் ஜென்ம பந்தம் அப்படிங்கிறது அஞ்சாவது வீடு. அப்போ அஞ்சாவது வீட்டுக்குரிய சூரியன் மேசத்தில் உச்சமாகும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு love marriage சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இதே இது அஞ்சாவது வீட்டுக்குரிய சூரியனும் ஏழாவது வீட்டுக்குரிய சுக்கிரனும் எட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரன் சூரியன் இதே மேசராசிக்கு சூரியன் அஞ்சாவது வீட்டுக்கு உரியவர், சுக்கிரன் ஏழாவது வீட்டுக்கு உரியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய காதல் ஜெயிக்குமா அப்படின்னு சொன்னால் இங்கே ஜெயிக்காது. ஏன் அப்படின்னா இது செவ்வாயோட வீடு. செவ்வாய் யார்? யுத்த கிரகம், போர் கிரகம். இங்கே சூரிய பகவான் பகை. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் யுத்தமாக தான் இருக்கும், பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க லவ் பண்ணுற பொ பொண்ணோ பையனோ கல்யாணம் பண்ணாங்கன்னா காலம் முழுக்க பிரச்சனையாக தான் இருக்கும். அப்போ இவங்க என்ன செய்யணுன்னா வீட்டில் பார்க்குற பொண்ணோ பையனோ அவங்கள தான் இவங்க மேரேஜ் பண்ணணும். இவங்க ஓனாக டெசிஷன் எடுத்து லவ் மேரேஜ்னு போனால் அதனால் வாழ்க்கை முழுதும் பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா எட்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. அதுவே என்ன, எட்டாவது வீடுங்கிறது வம்பு வழக்கு, அதாவது சிறைச்சாலை போகிறது, கண்டம், உயிருக்கு ஆபத்தான கண்டத்தை கொடுக்கக்கூடாது. இப்போ சொல்லுவோம் இல்லைங்களா, ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, என்னன்னு தெரியல, பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, இல்லை பையன் தற்கொலை பண்ணிக்கிச்சு, இல்லை பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சு, இல்லை பையன் விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது எல்லாம் இந்த எட்டாவது வீட்டில் உட்காரும்போது நடக்கும். இதே தான் பன்னெண்டாவது வீட்டில் இருந்தால், அதாவது ஆறாவது வீட்டில் இருந்தால் எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ இதே இது வந்து ஆறாவது வீடு புதனுடைய வீடு. இந்த புதனுடைய வீட்டில் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன நடக்கும்? ஆறாவது வீடுங்கிறது கடன், நோய், எதிரி. ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? எலியும் பூனையாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் லவ் பண்ணி நல்லா தான் கல்யாணம் பண்ணாங்க, இப்போ என்னடான்னா நாயும் பூனையுமா அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆறாவது வீட்டில் அந்த அஞ்சாவது அதிபதி ஏழாவது அதிபதி சேர்ந்து அமரும்போது சம்மந்தப்படும்போது பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்படி சரி, அவங்க அதுலேயும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் வரலை, நல்லா தான் இருக்காங்கன்னா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு நோய் நொடிகளை கொடுத்து அதுக்காக கடனை வாங்கி அந்த கடனை கட்டுற வேலையில் அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் நமக்கு love marriage அப்படின்னா அஞ்சு ஏழு சம்மந்தப்படணும். அந்த அஞ்சு ஏழு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது, பாதகாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடாது, அதே போல் அஸ்தமனம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் விதிகள்லாம் அதுக்கு இருக்குது. இப்போ சிம்பிளாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் love marriage பண்ணுறீங்கன்னா இதை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் love marriage பண்ணிக்கலாம்.